எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு செய்திகளின் பின்னணிகளை குறித்து இதுவரை வழங்கி வந்திருக்கின்றோம். அதே போல இளம் சாதனையாளர்களை ஊக்குவிக்கின்ற காணொளிகளையும் நாம் வெளியிட்டு வருகிறோம். பேசாததையும் பேச தயங்குவதையும் பேசுவோம் என்பதுதான் நம்முடைய சேனலுடைய நோக்கம். எந்தெந்த விஷயங்களெல்லாம் சமூகத்தில் பேசப்பட வேண்டுமோ, எவையெல்லாம் பேச தயங்குகின்றோமோ அவற்றையெல்லாம் பேசுவதுதான் நம்முடைய தனி சிறப்பு. சமூகத்தில் நடக்கின்ற பல தவறுகளை, குறைகளை மட்டுமே சுட்டி காட்டுவதுதான் ஒரு ஊடகத்தின் பொறுப்பா என்றால் இல்லை. சமூகத்திலே வளர்ந்து வரக்கூடிய, சமூகத்தில் இதுவரை ஏற்படுத்தியிருக்கின்ற ஒரு கிளீஷே என்று சொல்லப்படுகின்ற மா ஒரு ஊறிப்போன விஷயங்களை மாற்றி அமைக்க சில இளைஞர்கள் முயற்சிக்கின்ற பொழுது அந்த முயற்சிகளை நாம் உலகத்திற்கு கொண்டு சென்று அவர்களை ஊக்குவிப்பதும் ஒரு நல்ல ஊடகத்தின் பொறுப்பாகும். ஏன் இன்றைக்கு இந்த தலைப்பை எடுத்திருக்கிறோம் என்றால், இன்றைக்கு ஆடு வளர்ப்பு ஒரு புதிய தொழிலாக வளர்ந்து வருகிறது. ஆடு எப்பொழுதும் நம்முடைய பள்ளி கல்லூரி காலங்களிலே சொல்வார்கள், நீ சரியாக படிக்கவில்லை என்று சொன்னால் நீ ஆடு மாடு மேய்க்கத்தான் போவாய் என்று, எதற்கும் உருப்படாமல் போவாய் என்பது அதனுடைய இலக்கு. ஆனால் இன்றைக்கு ஆடு மாடு வளர்ப்பதே ஒரு லாப நோக்கமானது, ஒரு லாபகரமானது, ஒரு வாழ்க்கை வாழ்வாதாரத்திற்கு உகந்தது என்று சில இளைஞர்கள் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெளிநாடுகளிலே வேலைக்கு சென்று அங்கு தண்டனையாக ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த காலமெல்லாம் இப்பொழுது மாறி இன்றைக்கு வாழ்வாதாரத்திற்கு உதவுகின்ற, உறுதுணையாக இருக்கின்ற வகையிலே இந்த ஆடு வளர்ப்பு என்பது ஒரு மிகப்பெரிய தொழிலாக இன்றைக்கு மாறி வருகிறது. நம்முடைய நாடு என்பது விவசாயத்தை சார்ந்த ஒரு நாடு. பாருங்கள், நம்முடைய நண்பர் இப்போது நம்ம அருகில் வந்திருக்கிறார் நம்முடைய உரையை கேட்பதற்காக. ஆடு வளர்ப்பு என்பது உண்மையில் ஒரு லாபகரமான தொழிலா, ஒரு சவாலானதா, மற்ற தொழிலை போ விட இது எந்த வகையில் வேறுபட்டது என்பதை தெரிந்து கொள்வதற்காக tirunelveli மாவட்டம் பேட்டை மாநகரத்தில் அர்ரஹீம் ஆட்டுப்பண்ணை என்ற ஒரு பெயரில் ஒரு ஆடுகளை வளர்க்கின்ற ஒரு பண்ணையை நடத்தி வருகின்ற சகோதரர் மைதீன் இப்பொழுது நம்மோடு இணைகிறார். மைதீன் பாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ்.
ஒரு புதுமையான ஒரு முயற்சியாக இந்த ஆடு வளர்ப்பு தொழிலை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆடு வளர்க்குறது வந்து படிப்பையாறலன்னா நீ ஆடு மாடு மேய்க்கத்தான் போவாங்கிற ஒரு நிலைமை இன்னைக்கு மாறுறதுக்கு மாத்துறதுக்கான ஒரு முயற்சியை நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்கன்னு தான் பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
அதற்காக முதல்ல உங்களுக்கு எங்களுடைய சேனல் சார்பாக பாராட்டுக்கள். இப்போ இந்த ஆடு வளர்க்குறது உண்மையிலேயே லாபகரமான தொழிலா?
ம் கண்டிப்பாக லாபகரமான தொழில்.
ஆ
கரெக்டாக பராமரித்து கொண்டு வந்தால் லாபம்.
ஆமாம். இப்போ இப்போ நீங்கள் வந்து இது பரண் மாதிரி வச்சு பண்ணுறீங்க அல்லது மேய விட்டு பண்ணுறீங்களா?
வெளியில் மேய்ச்சலுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி போ போயிட்டு வரும்.
ம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்து அதில் நிறைய வாய்ப்புண் வரும், அந்த மாதிரி நோய்கள் வரும்.
ஆ ஆ கண்டிப்பாக வரும். அதுக்கு மருந்து கொடுக்கணும்.
ஆ
அப்புறம் மேய்ச்சலுக்கும் கொண்டு போகலாம்.
ஆ
நம்ம கையறையும் போட்டு வளர்க்கலாம்.
சரி. இப்போ எப்படி உங்களுக்கு இந்த தொழில் வரணும்னு எப்படி உங்களுக்கு என்ன உங்களுக்கு தூண்டுச்சு உங்களுக்கு?
நம்ம நண்பர் அதில் இருக்காப்புல, அதை பார்த்து நமக்கு அந்த ஆர்வம் வந்தது.
சரி சரி சரி. இப்போ எத்தனை பேர் இந்த தொழிலில் உங்களுடைய பண்ணையை க பராமரிக்கிறதுல நீங்கள் எத்தனை பேர்? இதில் நாலு பேர்.
நாங்கள் நாலு பேர் இருக்கோம்.
நாலு பேர் குடும்பங்களுக்கு போதுமான பொருளாதாரத்தை இது கொடுக்குதா?
ம் கண்டிப்பாக ஓரளவு.
ஓரளவு இதாக போகுது இல்லையா?
ஆமாம்.
இது சின்ன அளவு எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க? இந்த ஒரு வருஷம் தான்.
நாங்கள் இப்போ ஆரம்பித்து ஒரு வருஷம் தான் ஆகுது.
ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து நாலு பேருக்கு போதுமான அளவுக்கு சராசரியான வருமானங்கள் வருது.
போடலாம்.
இன்னும் இந்த தொழிலை வந்து நேர போகும்போது நிச்சயமாக இன்னும் பல பேருக்கு நீங்கள் என்ன செய்யலாம், தொழில் வளர்ச்சி கொடுக்கலாம்.
இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால்
இப்போ இந்த இப்போ கோழியை பொறுத்த வரைக்கும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லுவாங்க, அறுபத்தஞ்சு நாள் கோழின்னு பேர். அது மாதிரி இந்த ஆடுகளுக்கு எதுவும் அந்த வ வயசு இருக்கா? இவ்வளோ இத்தனை வயசு வரைக்கும் அதை வந்து
அப்படி கிடையாது ஆடுகளுக்கு.
ஆ ஒரு ஆடு ஒரு குட்டியை பிறந்ததுலேருந்து ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு அப்படி எதுவும் கணக்குகள் இருக்கா?
ம் ம்
குறிப்பாக இந்த செம்மறி ஆடுகளை நீங்கள் என்ன கணக்கில் நீங்கள் வந்து அந்த
நம்ம கொ குர்பானுக்காண்டி வளர்க்குறோம்.
ம்
குர்பான் வந்து மேக்ஸிமம் ஒரு எட்டு மாதம் ஆறு பத்து மாதம் குட்டியே கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். அது எத்தனை கிலோ க இறைச்சி கிடைக்கும் அதில்?
ஆமாம். உயிர் எடைக்கு ஐம்பது கிலோ இருந்தால் ஒரு முப்பது கிலோ கறி கிடைக்கும்.
ம் முப்பது கிலோ கறி கிடைக்கும்.
முப்பது முப்பத்தஞ்சு கிடைக்கும்.
ஆ இப்போ நீங்கள் வளர்க்குற முழுக்க முழுக்க செம்மறி தான் வளர்க்குறீங்க அப்படி தானே?
ம் வெள்ளாடு வளர்க்குறோம்.
வெள்ளாடு வளர்க்குறது இல்லையா? என்ன காரணம்?
இதுதான் நமக்கு வந்து சீக்கிரமாக வளரும், லாபகரமானது, ஆமாம், வேகமாக வளரக்கூடியது.
லாபகரமானது, வேகமாக வளரக்கூடியது அப்படி தானே? சரி. இப்போ வே இப்போ இது வந்து குட்டி போடக்கூடிய வாய்ப்புகள் இல்லை இல்லையா? அந்த கிடா தான்.
இல்லை, இதெல்லாம் கிடா தான். ஆமாம்.
அப்போ இதை வந்து நீங்கள் வந்து அடுத்து இனப்பெருக்கம் செய்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்கு என்ன, அது எதுவுமே நீங்கள் பெற இல்லை.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, இதை பண்ண மாட்டோம்.
இப்போ குட்டியாக வாங்கிடுவீங்க.
ஆமாம், குட்டியாக வாங்கி வளர்த்து கிராமங்களில் பண்ணை இது ச சந்தை எல்லா பக்கமும் வாங்கிடுவோம்.
குட்டியை எங்கேருந்து வாங்குவீங்க? யார்கிட்ட வாங்குவீங்க? கிராமங்களையா? ஆ ஆ எல்லாமே இந்த மாதிரி வாங்குறது தான்.
ஆமாம்.
நீங்கள் அதை வந்து இந்த குட்டிகளை வச்சு அதை குட்டியை பெருக்கம் செய்கிறது அந்த மாதிரி அந்த மாதிரி கிடையாது.
இல்லை இல்லை, அதுக்கு இனப்பெருக்கம் கிடையாது கிடையாது.
ஒரு க ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஏன் இந்த கேள்வி மாறி மாறி கேட்குறேன்னா, எல்லாருக்கும் ஒரு கே கேள்வி இருக்குது. இன்றைக்கி வந்து ஆட்டு இறைச்சிங்கிறது வந்து எல்லாருக்கும் சா வழக்கமாக வாங்கி சாப்பிட முடியாத அளவுக்கு இன்றைக்கி விலை ஏறி இருக்கு. என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன காரணமாக குட்டி டிமாண்டு.
குட்டி டிமாண்டு, அதாவது செம்மறி ஆட்டுக்கிற இப்போ செம்மறி ஆட்டுக்கு குட்டி கறி வந்து இறைச்சி வந்து இன்றைக்கி என்ன ரேட்டு உங்கள் பகுதியில் என்ன ரேட்டு விற்றுட்டு இருக்கு?
டிமாண்டு செம்பரி ஆடு வந்து டிமாண்டு. தொள்ளாயிரம் ஒரு கிலோ.
தொள்ளாயிரரூவா இருக்குது. எண்ணூறுரூவா இருந்து தொள்ளாயிரம் ஆக்கிட்டாங்களா?
ரம்ஜானுக்கு முன்னாடி எண்ணூறுரூவா வந்து ரம்ஜான்லேருந்து தொள்ளாயிரம் ஆயிடுச்சு.
இன்னும் கூடுமா குறையுமா?
கூட வாய்ப்பு இருக்குது.
கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்லாருக்கும் இந்த பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி என்னென்னா, க இந்த ஆட்டுக்கு இறைச்சி குறைவாகிறதுக்கு என்ன வழி இருக்குது? உங்களை மாதிரி நீங்கள் தான் சொல்லணும்.
எல்லோரும் வளர்க்கணும்.
எல்லாரும் வளர்க்கணும்னா எல்லோரும் உங்களை மாதிரி பண்ண வீட்டு வீட்டுக்கு வீடு வள வீட்டுக்கு வீடு வளர்க்குறது சாத்தியப்படாதானே?
எல்லோரும் ஆ எல்லோரும் வீட்டுக்கு வீடு வளர்க்கணும். முன்னாடி
இப்போ இப்போ நாங்கள்லாம் இருக்கோம்னா நாங்கள்லாம் வீடுகளில் எங்களுக்கு வளர்க்குற முன்னாடி இருந்தது.
முன்னாடி அப்படி தானே இருந்தது. ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லா வீட்லேயும் கிடா கிடக்கும்.
இப்போ ஏன் வெ வெள்ளாட்டுக்கறி வந்து மக்கள் இறைச்சியாக சாப்பிட்றது இல்லையா?
சாப்பிடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் சாப்பிடுவாங்க, குறிப்பிட்ட ஏரியாவில் சாப்பிட மாட்டாங்க.
அது அது இதே விலையாக இருக்குமா இல்லை இதை விட கூட
இதே விலை தான். ஒரு நூறுரூவா இரநூறுவா முன்ன பின்ன இருக்கும்.
இதை விட கூடவா குறைவாது? வெள்ளாட்டுக்கறிங்கிறது செம்மறி ஆட்டு கறியை விட ரேட்டு கம்மி ரேட்டு கம்மி.
இரநூறுவா குறையாதான் இருக்கும். வெள்ளாட்டங்க இரநூறுவா குறையாதான் இருக்கும்.
ஆனால் பொதுவாக வந்து திருமண நிகழ்ச்சிகளுக்கு ஹோட்டல்களில் இது எல்லாமே அந்த மாதிரி பக்ரீத் நேரத்து பதில் எல்லாமே செம்மறி ஆட்டுக்கடை தான்.
செம்பரி ஆடு தான் கொடுக்காங்க.
இதுக்கு வந்து காரணம் என்னென்னா, இது இந்த கறி வந்து ஒரு பக்குவமாக இருக்குங்கிற காரணமாக இல்லை வேறு எதுவும் காரணங்கள் இருக்கா?
இல்லை, அதான் டேஸ்ட்டாக இருக்குன்னு காரணம். டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்குங்கிறது. அப்போ நம்ம வந்து வெளிநாட்டு கறியுமே கண்டிப்பாக அந்த டேஸ்ட் நம்ம பார்க்க முடியாது இல்லையா?
டேஸ்ட்டு இருக்கும் அதில். ஆனால் அதுக்கு என்னன்னு தெரியல சரியாக நமக்கு.
சரி சரி சரி. இப்போ நீங்கள் வேறு எப் எந்த மாதிரி இதை பிஸ்னஸ் கொண்டு போகிறீங்க? இப்போ அந்த அந்த பக்ரீத் நேரத்தில் பிஸ்னஸ் நீங்கள் இது வந்து அந்த பக்ரீத்தை மட்டும் மையப்படுத்தி பிஸ்னஸா இல்லை அதை தாண்டி இருக்கா?
இல்லை, பக்ரீத்தை மையப்படுத்தி பிஸ்னஸ்ஸு, அதை தாண்டி அக்கீக்கா,
ம்
முழு குர்பான், இதுனா எப்போவுமே வருஷம் ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாகவே குட்டி கிடக்கும் பண்ணையில்.
ம் தொடர்ச்சியாக வந்து ஏதாவது வகையில் குட்டி இருந்துட்டு தான் இருக்கும்.
ஆமாம்
வட வருஷம் ஃபுல்லாக நடக்கிற வியாபாரம்.
ஆமாம் ஆமாம், இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும்.
ஆனால் இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும், இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும். இப்போது இந்த ஆட்டிறைச்சியோட ரேட்டு குறையிறதுக்கு அதிகமாக வளர்க்கப்படணும் அப்படின்னு சகோதரர் சொல்லியிருக்கிறார். ஒரு அவருடைய ஒரு வளர்ந்து வரக்கூடிய இளைஞர் தொ- தொழில் போட்டி அப்படிலாம் நினைக்காம இது எல்லோரும் இந்த தொழிலை பண்ணுற மூலமாக எல்லாருக்கும் இது லாபம் கிடைக்கணுங்கிற நல்ல நோக்கத்தை சொல்லியிருக்கிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையை சுற்றி இருக்கிற பகுதிகளெல்லாம் ஆந்திரா மாநிலத்திலேருந்துலாம் இறைச்சியெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து தேவைகள்ங்கிறது அதிகமாக இருக்குது, ஆட்டு இறைச்சியோட தேவைகள் இருக்குது. அதனால் இது போன்ற இளைஞர்கள் நாங்கள் வெளிநாடு வேலைக்கு தான் போவோம், நாங்கள் அங்கே தான் போய் சம்பாதிப்போம், அங்கே போய் நாங்கள் ஆடு மாடு மேய்ச்சா கூட பரவ ஒட்டகம் மேய்ச்சா கூட பரவாயில்ல, ஆனால் இங்கே வந்து நாங்கள் வந்து ஒயிட் கலர் ஜாப் தான் பார்ப்போங்கிற நினைக்காம கொஞ்சம் முயற்சி செய்தால் இது போன்ற சின்ன சின்ன பணிகள் மூலமாக நம்மளுடைய தற்சார்பு பொருளாதாரம் வளர்வதோடு விவசாயத்துறைக்கும் இந்த இந்த விவசாயிகளுக்கும் இந்த நாட்டின் இந்த நாட்டினுடைய உணவு தேவைக்கும் நம்மால் பங்களிப்பு செய்ய முடியுங்கிறதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இது போன்ற தொழில் முனைவோரை நாம் அதிகம் அதிகம் ஊக்க ஊக்குவிக்க வேண்டும். இது போன்ற சுயசார்பு தொழில் செய்பவர்களுக்கு ஆதரவு அளித்து அவர்களுடைய வியாபாரத்தை பெறுவதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி.